ரோஜா கீதாவை வீட்டில் விட்டுவிட்டு தன்னுடைய வீட்டில் நுழையும் போது அங்கு அவளின் தாத்தா மாரியப்பன் அமர்ந்திருந்தார். ரோஜா வாமா, காலேஜ் போயிட்டு வரியா? இல்ல தாத்தா, இன்று எங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தது. என்னங்க தாத்தா இப்பதான் வந்தீங்க, மறுபடியும் எங்க இந்த பக்கம், என்ன விஷயம்? பலமாக சிரித்தவர், ஏம்மா தாத்தா வரக்கூடாதா? இல்ல, விஷயம் இல்லாம உடனே வரமாட்டீங்களே, அதான் கேட்டேன். ஒண்ணுமில்ல கண்ணு, உங்க மாமா காசு கொடுத்து அனுப்புனா உங்க அம்மா கிட்ட கொடுக்க சொல்லி, நான் அதை மறந்துட்டேன். ஊருக்கு போனதும் என்னை திட்டி தீத்துட்டான், அதான். சரி வா, இப்படி வந்து உட்காருமா. இருங்க தாத்தா, ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன். வனஜாவின் கண்களும் மாரியப்பன் கண்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டது. சிறிது நேரத்தில், சொல்லுங்க தாத்தா, என்ன விஷயம்? அது ஒண்ணுமில்ல ரோஜா, உனக்கு இன்னும் எத்தனை வருஷம் இருக்குடா படிப்பு முடிய? இன்னும் ஒரு வருஷம்தான் தாத்தா, அப்புறம் ஒரு இரண்டு வருஷம் மேல் படிப்பு, அவ்வளவுதான் முடிஞ்சிடும். அதற்கு பிறகும் மேல படிக்கலாமா வேணாமான்னு யோசனையா இருக்கு, அது அப்புறம் பாத்துக்கலாம். அடியே ஒன்னு கொடுத்தேன் கண்ணு செவந்துடும். இதையே ரெண்டு வருஷம் முடிச்சதும் நிறுத்தலாம்னு இருக்கேன், இதுல அம்மா மேல படிக்க போறீங்களோ? வனஜா முறைப்புடன் பார்க்க, பாருங்க தாத்தா, அம்மாவ இப்படித்தான் திட்டிக்கிட்டே இருக்கு. அம்மாடி கண்ணு, போதும்டா இந்த படிப்பு, நீ படித்ததே போதும். ஏதோ உங்க அம்மாவோட சக்திக்கு உன்னை இந்த அளவுக்கு படிக்க வச்சாலே, அத பாரு, அம்மாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்க ரோஜா. ரோஜாவின் முகம் வாடி போனது. இங்க பாரு கண்ணு, நீ படிச்சிட்டாலும் அதுக்கேத்த மாப்பிள்ள பார்க்கணும், சும்மா இல்ல. அதுக்கேத்த வசதி நம்ம கிட்ட இருக்கா சொல்லு? நீ நல்ல பொண்ணு தானே, தாத்தா சொன்னா கேட்கணும், தேவையில்லாம அம்மாவை கஷ்டப்படுத்தாதடா. சொன்னது புரிஞ்சுதா என்ன, சரிதானே? மாரியப்பனின் பேச்சு ரோஜாவை வாயடைக்க செய்தது. சரிதான் தாத்தா. அவள் அதற்கு மேல் அங்கு இருக்காமல், தாத்தா எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் உள்ள போறேன். உள்ளே படுக்கை அறைக்கு சென்றாள். வனஜாவோ மாரியப்பனிடம், அப்பா எனக்கு என்னவோ இவளின் போக்கே சரியில்லைன்னு தோணுது. இன்னும் ஒரு வருஷம் இவளை காலேஜ் அனுப்ப பயமா இருக்கு. இருமா வனஜா, அவசரப்படாத, குழந்தை படிப்பை முடிக்கட்டும். நாம வரம் பார்த்துக்கிட்டே இருக்கவும் அவ படிப்பை முடிக்கவும் சரியா இருக்கும். அதற்குள் பிரச்சனை வேண்டாம். ஒரு வருஷம் பொறுத்துக்கோ, அதற்குள் கண்டிப்பா எல்லாம் சரியாகிவிடும். சரியா? சரிங்கப்பா. ஹம். தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு உள்ளே சென்றாள். அம்மாடி வனஜா. என்னங்கப்பா, சம்மந்தி அம்மா கடைக்கு போய் ரொம்ப நேரம் ஆகுதேம்மா, இன்னும் அவங்கள காணோம். தெரியலப்பா, வழியில் யாரிடமாவது பேசிட்டு இருப்பாங்க. சரிம்மா, எனக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன். சம்மந்தி அம்மா வந்தா சொல்லிடு. சரிங்கப்பா, நீங்க கிளம்புங்க.
கடை தெருவுக்கு சென்ற அபிராமி எல்லாம் வாங்கிய பின்பு வரும் வழியில் தங்கள் வீட்டின் அருகில் வசிக்கும் சிவகாமியை பார்த்தாள். அடடே சிவகாமி, எப்படி இருக்க? பார்த்து எவ்வளவு நாளாச்சு. நல்லா இருக்கியா? ம், நல்லா இருக்கேன் அபிராமி. நீ எப்படி இருக்க? மருமகளும் பேத்தியும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஆமா சிவகாமி, இப்ப நீ உங்க சின்ன பிள்ளை கூடவா இருக்க? ஆமா, அவங்க கூட தான் இருக்கேன். அப்பப்போ இங்க என் பெரிய பையன் வீட்டுக்கு வந்து போவேன். ஓ அப்படியா? அதான் உன்னை தெருவில் பார்க்கவே முடியறதில்ல. இருவரும் சிரித்தனர். ஹம், ஒரு காலத்துல எப்படி இருந்த குடும்பம் உங்க குடும்பம் இன்னைக்கு இப்படி இருக்கு. அபிராமியின் கண்கள் கலங்கியது. இதே ஊர்ல நல்ல வசதியோட வாழ்ந்த குடும்பம். அந்த விபத்து அன்னைக்கு உன் மக ராஜாவுக்கு நடக்கலன்னா இன்னைக்கு நீங்க எப்படி இருந்திருப்பீங்க? அபிராமியின் கண்கள் கலங்கியது. அவனை காப்பாற்றுவதற்காக இருக்கிற சொத்தையெல்லாம் வித்து எவ்வளவோ போராடினீங்க. ஆனா என்ன பிரயோஜனம்? அவன் இறந்துட்டான். கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள அவனுக்கு இப்படி ஒரு சாவு. அபிராமி பெருமூச்சு விட்டாள். என்ன செய்வது சிவகாமி, அந்த கடவுள் எழுதினத யாரால மாத்த முடியும்? அபிராமி, நான் சொல்றேன்னு கோவிக்காத. அபிராமி கேள்வியாய் பார்க்க, ஆயிரம் தான் இருந்தாலும் உன் மகன் காதலிச்சான்னு எதையும் பார்க்காம கல்யாணம் பண்ணி வச்சுட்ட. மகராசி வந்த ரெண்டே மாசத்துல இப்படி ஆயிருச்சு. சிவகாமி! அபிராமியின் கண்கள் அனல் பறந்தது. நீ என்ன சொல்ற? ஐயோ, தப்பா எடுத்துக்காத அபிராமி. நான் என்ன ஊரில் இல்லாததையா சொல்லிட்டேன்? அவளுடைய அதிர்ஷ்டம் அவ்வளவுதான், நீ என்ன செய்வ? அபிராமிக்கு கோவமாய் வந்தது. என் மருமக குணத்துல தங்கம். அவளுடைய கால் தூசுக்கு இங்க யாரும் பெற மாட்டாங்க. அவள் சொக்க தங்கம். அவளை பத்தி இன்னும் ஒரு வார்த்தை பேசுன, இப்ப என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கோவப்படுற? இருக்கிறது தானே சொன்ன. நம்ம தெருவுல எத்தனை பேர் இதை காது பட பேசியிருக்காங்க. நம்ம வனஜா என்னவோ தங்கமான பொண்ணு தான். நான் அந்த பொண்ணை எந்த குறையும் சொல்லல. குணம் மட்டும் இருந்தா போதுமா? கூடவே அதிர்ஷ்டமும் வேண்டாமா? என் மருமகளுக்கு என்ன குணத்தில் அவ கோடீஸ்வரி. ம் ம் அபிராமி, என் சின்ன பிள்ளை மெட்ராஸில் ஒரு பார்ட்டியால் கட்டிக்கிட்டு இருக்கான். ரெண்டு வீட்டை கட்டி வாடகைக்கு விட்டிருக்கான். என் மருமகளும் வேலைக்கு போறா. அதிர்ஷ்டக்கார பொண்ணு. ம் வந்த கொஞ்ச நாள்ல எல்லாத்தையும் மாத்திட்டா. உனக்கு தெரியுமா, என் பிள்ளைக்கு அவளும் சப்போர்ட் செய்யறா. ரெண்டு பேருமே நல்லா படிச்சிருக்காங்க. பிள்ளைகளையும் லட்சக்கணக்கில் செலவு செய்து இங்கிலீஷ் மீடியம் படிக்க வைக்கிறாங்க. பணத்துக்கு எந்த கஷ்டமும் இல்லை.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அபிராமி ரெண்டு கைகளையும் கூப்பி நன்றி சொல்ல, இப்ப எதுக்கு நீ இப்படி கோவப்படுற? நான் நேரடியா உன்கிட்ட சொல்லிட்டேன், இதுக்கு போய் இப்படி கோவிக்கிற? ஹம், அவளை மட்டுமா சொன்னாங்க? கொஞ்ச நாள் போனதும் அதே வாய்ங்கத்தான் உன்னையும் குறை சொல்லுச்சு. அபிராமி புரியாமல் பார்க்க, என்ன அப்படி பாக்குற? நான் இல்லப்பா, நம்ம தெருவில் எல்லாரும் பேசிக்கிட்டதுதான். வனஜா சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுக்கு நீ நினைச்சிருந்தா இன்னொரு வாழ்க்கைய அமைச்சு கொடுத்திருக்கலாம். உன்னுடைய சுயநலத்துக்காக உன்னை பார்த்துக்கணும்னு அந்த பொண்ணை உன் கூடவே வச்சுக்கிட்டேன்னு பேசிக்கிட்டாங்க. சிவகாமி, எதுக்கு கத்துற அபிராமி? நான் நம்ம தெருவில் எல்லாரும் பேசிக்கிட்டதை தான் சொன்னேன். இதே உன் பொண்ணா இருந்தா அவளுக்கு இன்னொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்திருப்பல்ல. ஹம். சிவகாமி பெருமூச்சு விட்டாள். அபிராமி கண் கலங்கி போனாள். ம் சிவகாமி, நீ இப்படியெல்லாம் பேசுவன்னு நான் எதிர்பார்க்கல. எல்லார் உள்ளேயும் இப்படி ஒரு மோசமான குணம் இருக்கத்தான் செய்யுது. ம் நான் அப்படி என்ன தப்பா பேசிட்டேன்? உள்ளத சொன்னா உனக்கு கெட்டவளா? நீ என்னவோ ரொம்ப நல்லவ மாதிரி பேசுற. நீயும் ஒரு சுயநலமான பொம்பளைத்தான். உன் வயிற்றில் பிறந்த பொண்ணா இருந்தா அந்த பொண்ணுக்கு இன்னொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்திருப்பல்ல. நான் வரேன், நேரமாச்சு சொல்லிவிட்டு சிவகாமி அங்கிருந்து வேகமாக நடந்தாள். சிவகாமியின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அபிராமியின் மனதில் ஈட்டியாய் பாய்ந்தது. அவளின் கண்கள் கண்ணீரை வடித்தது. அவள் நிலை குலைந்து போனாள். தட்டு தடுமாறியபடியே வீட்டை நோக்கி நடந்தாள். அத்த, என்ன இவ்வளவு நேரம்? நீங்க போய் எவ்வளவு நேரமாச்சு தெரியுமா? என்னடா இன்னும் காணலையேன்னு பார்த்தேன். அபிராமியின் கண்கள் சோகமாய் வனஜாவை பார்த்தது. என்ன அத்த, ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னாச்சு? அசதியா இருக்கா? வாங்க இப்படி உட்காருங்க. என்ன அத்த? ஒண்ணுமில்ல, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா. விறுவிறுவென சமையலறையை நோக்கி ஓடினாள். தண்ணீரை கொண்டு வந்தாள். அதை வாங்கி பருகிவிட்டு பெருமூச்செடுத்தாள் அபிராமி. அத்த, என்னாச்சு அத்த, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? ஒண்ணுமில்ல வனஜா, கொஞ்சம் அசதியா இருக்கு, அவ்வளவுதான். நீ போய் வேற வேலை இருந்தா பாரு. சரிங்க அத்த. வனஜா குழப்பத்துடன் அமைதியாக நடந்தாள். சிறிது நேரத்திற்கு பின் காஃபி டம்ளருடன் அபிராமியின் அறைக்கு சென்றாள். அத்த, காஃபி அப்படி வச்சுட்டு போமா. வனஜாவிற்கு அபிராமியின் பேச்சில் வித்தியாசம் தெரிந்தது. அத்த, என்னம்மா? அப்பா ஊருக்கு கிளம்பிட்டாரு, உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு. சரிம்மா.
நைட்டு சப்பாத்தி செஞ்சிடவா? அபிராமி முறைப்புடன், உன் பொண்ணு வளர்ந்து அவளுக்கும் கல்யாணம் பண்ற வயசாயிடுச்சு. இன்னும் அத்தை அத்தை அத்தைன்னு என்னத்தான் எல்லாத்துக்கும் கேட்டுக்கிட்டு இருப்பியா? எந்த விஷயத்துக்கும் நீயா ஒரு முடிவு எடுக்க மாட்டியா? இப்படி அடுத்தவங்களுக்காக உன்னையே நீ ஏமாத்திக்காத. வனஜாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்? அத்தை ஏன் இப்படியெல்லாம் பேசுறாங்க? என்ன ஆச்சு இவங்களுக்கு? அத்தை என்ன சமைக்கணும்னு தானே கேட்டேன், என்ன ஆச்சு அத்தை? வனஜா, என்னை கொஞ்ச நேரம் தனியா விடு. உனக்கு என்ன தோணுதோ அதை செய், போ. கண் கலங்கியபடியே வனஜா அங்கிருந்து சென்றாள். இரவு அனைவரும் சாப்பிட்டு முடித்ததும் வனஜா வெளியில் திண்ணையில் அமர்ந்திருப்பதைக் கண்ட அபிராமி அருகில் வந்து அமர்ந்தாள். அத்தை சட்டென எழுந்தவளை, உட்காருமா. என்னம்மா தூக்கம் வரலையா? இல்ல அத்தை, வரல. அதான் இப்படி கொஞ்சம் உட்காரலாமான்னு. வனஜாவின் முகம் வாடியிருப்பதைக் கண்ட அபிராமி, அம்மாடி என்னங்க அத்தை, அத்தை மேல உனக்கு கோவமா? அச்சச்சோ, அப்படியெல்லாம் ஒண்ணுமில்ல அத்தை. நான் ஏன் உங்க மேல கோவப்பட போறேன்? அபிராமியின் விழிகள் கலங்கியது. அத்தை என்னாச்சு, எதுக்கு அழுகுறீங்க? அவளின் கைகளை பிடித்து கொண்டாள். அம்மாடி, இந்த அத்தை மேல உனக்கு ஏதாவது வருத்தம் இருக்குதாமா? இல்லையே, ஏன் அத்தை அப்படி கேக்குறீங்க? அபிராமியின் விழிகள் மீண்டும் கலங்கியது. அத்தை என்ன ஆச்சு? உன்னை பத்தி நான் யோசிக்கலையேம்மா. உண்மையை சொல்லணும்னா எல்லாரும் சொல்வதை போல நான் சுயநலமா தான் இருந்திருக்கேன். அத்தை என்ன சொல்றீங்க அத்தை, எனக்கு புரியல. அப்ப நீ சின்ன பொண்ணு, உனக்கென ஒரு வாழ்க்கை இருக்கு. அதை விட்டுட்டு நான் உன்னை என் கூடவே வச்சுக்கிட்டேன். நான் எவ்வளவு சுயநலவாதி. அத்தை எதுக்கு அத்தை இப்படியெல்லாம் பேசுறீங்க? எனக்கென்று தனி வாழ்க்கையா? என் வாழ்க்கையே நீங்களும் ரோஜாவும் தானே. நீங்க ரெண்டு பேரும் தான் என் உலகம். அம்மாடி, இந்த கிழவி இல்லாம உன்னையும் ரோஜாவையும் பார்த்துக்க ஒரு துணைய உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்கணும். நான் தப்பு பண்ணிட்டேன் அத்தை. இரண்டு கண்ணுல உன்னை குத்திக்க சொன்னா எனக்கு வலிக்காதா? அபிராமி புரியாமல் பார்க்க, அத்தை எனக்கு ரோஜாவும் நீங்களும் ரெண்டு கண்ணு மாதிரி. அதில் எது முக்கியம் என்ன என்னால சொல்ல முடியாது. அத்தை நீங்க என்னை பத்தி என்ன நினைச்சீங்க? நீங்க எனக்கு இன்னொரு வாழ்க்கையை அமைச்சு தந்தீங்கன்னா நான் ஏத்துக்கவனா? நிச்சயம் இல்லை. நானும் அவரும் சின்ன வயசுல இருந்தே ஒருத்தரை ஒருத்தர் உயிருக்குயிரா காதலிச்சோம். கல்யாணமும் செஞ்சுக்கிட்டோம். அவருடன் ரெண்டு மாசம் என்ன, ரெண்டு நிமிஷம் வாழ்ந்திருந்தாலும் அது எனக்கு இருநூறு வருஷத்துக்கு சமம். இன்னொருவரை அவர் இடத்துல வச்சு பார்க்க என்னால முடியாது.
அதுக்காக அப்படி செய்யறவங்கள நான் தவறா சித்தரிக்கல. இங்க எல்லோரின் மனதும் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. ஒருவருக்கு ஒருவர் வித்தியாசப்பட்டவர்கள் தானே. எனக்கு இதுதான் சந்தோஷம். என்னை பெத்த மகளை போல பார்த்து கொள்ளும் அத்தை, நான் வாழும் வாழ்க்கைய இன்பமாக்கிய என் மகள் அன்பையும் பொழியவும் செய்வா, உரிமையுடன் சண்டையிடவும் செய்வா. இதை விட எனக்கு என்ன பெரிய சந்தோஷம் இருக்குது அத்தை. இத்தனை வருஷம் கழிச்சு திடீர்னு எதுக்காக இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க? என்ன ஆச்சு? யாரு என்ன சொன்னாங்க சொல்லுங்க அத்தை. அவங்கள வனஜா யாரோ சொன்னாங்க. அப்படி அவங்க சொன்னதுல எந்த தப்பும் இல்லையே. இத்தனை வருஷமா என்னை பெத்த அம்மாவாக பாத்துக்கிற, ஆனா நான் மாமியாரா மட்டும் தானே இருந்திருக்கேன். ஒரு அம்மாவா உனக்காக யோசிக்கலையேம்மா. அபிராமியின் விழிகள் கலங்கியது. வனஜாவின் விழிகளும் கலங்கியது. அத்தை, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? எங்க ரெண்டு பேரையும் ரெண்டு வீட்லயும் ஏத்துக்குவீங்களான்னு பயந்தோம். ஆனா நீங்களும் சரி அப்பாவும் சரி எங்களை ஏத்துக்கிட்டு எங்களுடைய கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வச்சிங்க. சின்ன வயசிலிருந்தே நான் அதிகமா ஆசைப்படுற எந்த விஷயமும் எனக்கு கிடைச்சது இல்லை. முதல்ல எங்க அம்மா, அப்புறம் ராஜா. என் வாழ்க்கையில எனக்கு என்ன நடந்தது? நான் எது மேலையும் விருப்பப்படுறதில்ல. நம்ம ரோஜா கூட நான் ரொம்ப செல்லமா பேசாம எப்பொழுதும் கண்டிப்புடன் பேச காரணம் இதுதான். ரொம்ப பாசம் வைக்கிறது எனக்கு நிலைக்கிறது இல்ல அத்தை. வனஜா, அழாதம்மா. அத்தை, என்ன சொன்னீங்க நீங்க? எனக்கு என்ன செஞ்சீங்கன்னு தானே? அத்தை, என் அம்மா சின்ன வயசுல இருக்கும்போதே தவறி போயிட்டாங்க. அவங்க அன்பையும் பாசத்தையும் நான் உணர்ந்ததே இல்லை. எனக்கு அம்மா இல்லாத குறைய போக்குனதே நீங்க தானே அத்தை. உங்களை நான் என் அத்தையா பார்க்கல, என்னுடைய அம்மாவா தான் பார்க்கறேன். அவங்களுடைய அன்பு எப்படி இருக்கும்னு எனக்கு உணர வைத்ததே நீங்க தான். உங்களுடைய கண்டிப்பாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அன்பா இருந்தாலும் சரி, எங்க அம்மா என் கூடவே இருக்கிற உணர்வைத்தான் தந்துச்சு. நீங்க எனக்கு இன்னொரு அம்மா அத்தை. வனஜா உடைந்து அழுதாள். அழாதம்மா. அபிராமியும் உடைந்து போனாள். எனக்கு தெரியும் இந்த ஊரில் எல்லாரும் என்னை பத்தி என்னென்னவோ பேசிட்டு இருந்தாங்கன்னு. ராஜா இறந்ததும் நான் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவ, உங்க குடும்பத்தின் சந்தோஷத்தை பறிச்சவன்னு எல்லார் வாயும் சொல்லுச்சு. ஆனா எங்க அத்தை இது வரைக்கும் ஒரு நாள் கூட என்னை அந்த மாதிரி ஒரே ஒரு பார்வை கூட பார்த்ததில்லை. உங்களை மாதிரி ஒரு அத்தை.
ம், அம்மா யாருக்கு கிடைப்பாங்க? நீங்க என் வாழ்க்கையில அந்த கடவுள் கொடுத்த பொக்கிஷம் அத்தை. அபிராமியும் கண் கலங்க வனஜா அபிராமியின் தோள் மீது சாய்ந்து கொண்டாள். இப்பொழுதெல்லாம் நான் அதிகப்படியா எதுக்கும் ஆசைப்படுறதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இருக்கும் ஒரே ஆசை ரோஜாவை நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும், அவ்வளவுதான். அம்மாடி அழாதம்மா, நான் தேவையில்லாம உன்னை அழ வச்சுட்டேன், மன்னிச்சிருமா. அத்தை ஏன் பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? எனக்கு தெரியும் என்னவோ நடந்திருக்கு, நீங்க என்கிட்ட மறைக்கிறீங்க. நீங்க கடைக்கு போன இடத்தில் யாரோ என்னவோ சொல்லி இருக்காங்க. என்னாச்சு அத்தை சொல்லுங்க. ஒண்ணுமில்லம்மா. இங்க பாருங்க அத்தை, நம்ம சுத்தி இருக்கிறவங்க வாய் ஆயிரம் பேசும். நாம அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. நம்ம மன நிம்மதி தான் கெட்டு போகும். விடுங்க அத்தை. சரிம்மா, உள்ளவா படுக்கலாம், நேரமாகுது பாரு, எழுந்திரு. வனஜாவும் அபிராமியும் உள்ளே நடந்தனர். அடுத்த நாள் ரோஜா காலேஜின் வெளிப்பகுதியில் புல்வெளியில் அமர்ந்திருக்க அங்கு அருண் வந்தான். நேத்து ஏன் சீக்கிரம் கிளம்பிட்ட? அப்புறம் பார்ட்டி இன்னும் சூப்பரா இருந்துச்சு. ரோஜாவின் முகம் வாடியிருந்தது. ஏ ரோஜா, என்ன நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? மனசே சரியில்லை அருண். ஏன் என்னாச்சு? வீட்டில் என் படிப்பை நிறுத்திட்டு கல்யாணம் செய்து வைக்கலாம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னது கல்யாணமா? என்ன ரோஜா சொல்ற? இப்பவே வா? இன்னும் உன் படிப்பு கூட முடியல? ஆமாடா. ஓ, அதுக்குத்தான் மேடம் இப்படி மூட் அவுட்டா இருக்கீங்களோ? அவளின் எண்ணத்தை மாற்றும் வகையில், சரி அதை விடு, இந்த வருஷம் என் பர்த்டே ரொம்ப ஸ்பெஷலா இருந்துச்சு தெரியுமா? ரோஜா புதிர் பார்வை பார்க்க, என்ன அப்படி பார்க்கிற? ஆமா, இத்தனை வருஷம் நான் இவ்வளவு சந்தோஷப்பட்டதில்லை, பட் இந்த வருஷம் I am really very happy. Roja புரியாமல் பார்க்க, ஏன்னா இந்த பிறந்த நாள்ல என் ரோஜா என்னுடன் இருந்தாள். ரோஜாவின் முகம் வெட்கத்தில் சிவக்க, ரோஜா, ம் நான் ஒன்று சொல்லட்டுமா? சொல்லு அருண். நாளைக்கு நம்ம எங்கேயாவது வெளியில் போகலாமா? என்ன வெளியில் போகணுமா? ம், நான் வரல. ஏய் ப்ளீஸ் பா, சினிமாவுக்கு போகலாம். ம், நான் வரமாட்டேன். ஏய் ரோஜா, என் கூட சினிமாக்கு வர உனக்கு இஷ்டம் இல்லையா? இல்ல அருண், அப்படி இல்ல. ஆனாலும். என்ன ஆனாலும் சொல்லு. இப்படி வெளியில் சுத்துவது, சினிமா பீச் போவது இதெல்லாம் வேணாம். சொன்னா கேளு அருண்.
ரோஜா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகு இந்த சந்தோஷம் எல்லாம் திரும்ப கிடைக்குமா? எதுவாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் கணவன் மனைவியாக இருப்போம். இப்போ நம்ம லவ்வர்ஸ், இந்த மாதிரி சந்தோஷம் அப்ப இருக்காது. இந்த ஃபீலிங்கே தனி. இல்ல அருண், எனக்கு என்னவோ. இங்க பாரு ரோஜா, அதெல்லாம் முடியாது. நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் சினிமா போறோம். டிக்கெட்டை புக் பண்றேன், நீ கண்டிப்பா வரணும் சொல்லிவிட்டு அருண் அங்கிருந்து சென்றான். அங்கு கீதா வந்தாள். ஏ ரோஜா, என்னடி கிளாஸுக்கு டைம் ஆகல, இங்க ஹாயா உக்காந்துட்டு இருக்க? நீ வேற சும்மா இருடி. என்னடி ஆச்சு, எதுக்கு இப்படி சலிச்சிக்கிற? அருண் என்ன நாளைக்கு சினிமாவுக்கு வர சொல்றாண்டி. என்னது சினிமாக்கா? ஏ ரோஜா, என்னடி சொல்ற? ஆமாடி. இங்க பாரு ரோஜா, அதெல்லாம் வேணாம், சொன்னா கேளு. நானும் சொன்னேன், அவன் மாட்டேங்கிறான். இங்க பாரு, முதல்ல இப்படித்தான் ஆரம்பிக்கும், அப்புறம் இது எங்க போய் முடியும்னு தெரியாது. நீ இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காத ரோஜா. இன்னைக்கு சினிமா, நாளைக்கு பீச்சு பார்க்குன்னு வர சொல்வான். அதெல்லாம் வேணாம், சொன்னா கேளு. எனக்கும் இதெல்லாம் பிடிக்கலத்தான். ஆனா அருண் பாவுண்டி, அவன் எவ்வளவு ரிக்வஸ்ட் பண்றான் தெரியுமா? ரோஜா சொன்னா கேளுடி, இது சரிப்பட்டு வராது. கீதா வெகு நேரமாக ரோஜாவுக்கு உபதேசம் செய்துவிட்டு, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். சரி வா, கிளாஸுக்கு டைம் ஆகுது. ரோஜாவும் கீதாவும் வகுப்பிற்கு சென்றார்கள். அடுத்த நாள் அருண் டிக்கெட்டுடன் வந்தான். ரோஜா, லஞ்ச் பிரேக்ல நம்ம கிளம்பணும், ஞாபகம் வச்சுக்கோ. அருண், டே இன்னொரு நாள் பாப்போம், சொன்னா கேளு. இங்க பாரு ரோஜா, நீ மட்டும் வரல நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன், பாத்துக்க. ரோஜா கண் கலங்க, இப்போ உன்னை என்ன செஞ்சேன்? சினிமாவுக்கு தானே வர சொல்றேன், அதுக்கு எதுக்கு இப்படி புலம்புற? வந்து யாராவது பார்த்தா யாரு பார்க்க போறாங்க ரோஜா? அருண், எனக்கு பயமா இருக்கு. இங்க பாரு, இப்படியே இருந்தா எப்படி லைஃபை என்ஜாய் பண்ணுவ? ரோஜா, இங்க பாரேன், என் செல்லம் இல்ல. அருண் ரோஜாவின் ஆசை அலைகளை தூண்டிவிட ரோஜாவிற்கும் உள்ளுக்குள் என்னவோ செய்தது. அவளால் அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. சரி வரேன், அப்படி சொல்லுடி என் தங்கம். ரோஜாவும் அருணும் வெளியில் நின்றிருப்பதைக் கண்ட கீதா, ஏ ரோஜா, என்னடி இங்க நிக்கிற? டைம் ஆகுது, வாடி. ஏ கீதா, நானும் அருணும் வெளியே போறோம், ஈவினிங் உன் கூட ஜாயின் பண்ணிக்கிறேன். கீதா வியப்பாக பார்த்தாள். இவ ஏன் இப்படி இருக்கா? நேத்து நான் அவ்வளவு தூரம் எடுத்து சொன்னேன், இருந்தும் இவளுக்கு புரியலையே. ஏன் இப்படி செய்கிறார்கள்? படித்து முடித்தவுடன் வீட்டில் சொல்லி அவர்கள் சம்மதத்துடன் இவர்களின் இந்த உறவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அதுவரை சிநேகமுடன் பழகினால்தான் என்ன? கடவுளே, இது எங்க போய் முடிய போகுதோ? பாவம் வனஜா ஆண்டி, அவங்களுக்கு தெரிஞ்சா மனசு கஷ்டப்படுவாங்க.
பெருமூச்சு விட்டபடி கல்லூரியின் உள்ளே நடந்தாள் கீதா. சினிமா தியேட்டரின் முன்பு இறங்கிய இருவரும் உள்ளே நுழைந்தார்கள். நுழைந்ததும் ரோஜா வியந்தாள். அந்த தியேட்டர் அவளுக்கு ஒரு மாளிகையைப் போல காட்சியளித்தது. ரோஜா சுற்றி சுற்றி பார்த்து அசந்து போனாள். தன்னுடைய சிறு வயதிலிருந்து வறுமையிலேயே வாழ்ந்தவளுக்கு இப்படி ஒரு சூழலில் அவளின் மனம் நெகிழ்ந்தது. கடவுள் எனக்கு இப்படி ஒரு காதலனை கொடுத்து விட்டாரே என்று எண்ணி ரோஜா மெய் சிலிர்த்து போனாள். அருணின் தோளில் சாய்ந்து கொண்டு அந்த சினிமாவை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள். அவ்வப்போது காதலனாக அவன் சீண்டினாலும் அவனை கட்டுப்படுத்தி சும்மா இரு அருண் என்று சொல்லி தன் பெண்மையை உணர்ந்து கொண்டிருந்தாள். படம் முடிந்து மாலை வீடு திரும்பினாள். அவளின் எண்ணங்கள் மட்டும் ஓயவே இல்லை. மாயை என்னும் காதல் படகில் மிதந்து கொண்டிருந்தாள். ஹம், என்ன செய்வது? அவளின் வயதிற்கே உண்டான ஆசைகள் அவள் மனதை புரட்டி போட்டுக் கொண்டிருந்தது. ஏண்டி ரோஜா, வா சாப்பிடலாம். என்னம்மா? வாடி சாப்பிடலாம். என்ன சாப்பிடணுமா? அவ்வளவு நேரமா ஆகிவிட்டது. ஜன்னலின் வழியே பார்த்தாள். இரவு வேளையாயிருந்தது. உள்ளுக்குள் சிரித்தபடி எழுந்து சாப்பிட சென்றாள்.